நீங்கள் எத்தனை வயது ஆனாலும் இளமையோடு இருக்கணுமா? முதுமை அப்படிங்கிறது நாம் அனைவருமே கடந்து செல்லும் ஒரு இயற்கையான செயல்முறை. ஆனால் சில உணவு முறைகள் உங்களுடைய வயதான தோற்றத்தை மெதுவாக்கி உங்களுடைய சருமத்தை இளமையாகவும் துடிப்பாகவும் வைத்திருக்க உதவி செய்யுது. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் நம்மளுடைய முதுமையை தள்ளி போடக்கூடிய உணவு முறைகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்மளுடைய இளமை தோற்றத்தை ஊக்குவிக்கும் உணவுகள் நிறைய இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறத நாம் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பெர்ரி பழங்கள். ஸ்ட்ராபெர்ரி, ராஸ்பெர்ரி போன்ற பெர்ரிஸ்களில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைஞ்சிருக்குதுங்க. இது ஃப்ரீ ரேடிக்கல்களை எதிர்த்து போராடி சருமத்தை சேதத்திலிருந்து பாதுகாக்குது. இந்த சுவையான பழங்களில் விட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் அதிகம் இருக்குங்க. இது கொலாஜன் உற்பத்தியை ஊக்குவித்து சரும நெகிழ்ச்சி தன்மையை மேம்படுத்த உதவி செய்யுது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது சிட்ரஸ் பழங்கள். ஆரஞ்சு, எலுமிச்சை மற்றும் திராட்சை பழங்களில் விட்டமின் சி நிறைஞ்சிருக்கு. கொலாஜன் உற்பத்திக்கு இந்த விட்டமின் சி அவசியம். இது சருமத்தை மிருதுவாகவும் உறுதுணையோட வச்சிருக்க உதவி செய்யுங்க. இதை அடிக்கடி உணவில் சேர்த்து கொள்வது முகத்தில் உள்ள சுருக்கங்களை குறைத்து ஆரோக்கியமான பளபளப்பை மேம்படுத்த உதவி செய்யுது. அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது அவகேடோ. வெண்ணெய் பழம் அப்படின்னு அழைக்கக்கூடிய அவகேடோவில் ஆரோக்கியமான கொழுப்புகள், விட்டமின் இ மற்றும் விட்டமின் சி போன்றவை அடங்கியிருக்கு. இந்த ஊட்டச்சத்துக்கள் சருமத்தை ஈரப்பதமாக்கி வீக்கத்தை குறைத்து கொலாஜன் உற்பத்தியை ஊக்குவித்து சருமத்தை என்றென்றும் ஆரோக்கியத்துடன் வச்சிருக்க நமக்கு உதவி செய்யுது. இதனால் அவகேடோ பழத்தை உங்களுடைய உணவில் அடிக்கடி சேர்த்துக்கிறது இளமை மற்றும் பொலிவான சருமம் மற்றும் நிறத்தை ஊக்குவிக்க உதவி செய்யுதுங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது கீரைகள் மற்றும் காய்கறிகள். கீரைகள் மற்றும் காய்கறிகளில் விட்டமின் ஏ, விட்டமின் சி மற்றும் விட்டமின் இ உட்பட்ட அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. இந்த விட்டமின்கள் சூரிய ஒளியில் இருந்து சருமத்தை பாதுகாக்கவும் வீக்கத்தை குறைக்கவும் ஆரோக்கியமான நிறத்தை மேம்படுத்தவும் உதவி செய்யுதுங்க. அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது கொழுப்பு நிறைந்த மீன்கள் அப்படின்னு சொல்லலாம். சால்மன், காணாங்கெழுத்தி மற்றும் மத்தி போன்ற கொழுப்பு நிறைந்த மீன்களில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் அதிகமாக இருக்குங்க. இந்த ஆரோக்கியமான கொழுப்புகள் சருமத்தை மேம்படுத்தி வீக்கத்தை குறைத்து இயற்கையான ஈரப்பதத்தை தக்க வைக்க உதவி செய்யுது. அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது நட்ஸ் மற்றும் விதைகள். பாதாம், அக்ரூட் பருப்புகள் மற்றும் ஆளி விதைகள் போன்ற விதைகள் மற்றும் சியா விதைகள் என அனைத்துமே ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைஞ்சது. இது ஆரோக்கியமான கொழுப்புகள் மற்றும் விட்டமின்ஸ்களை கொண்டிருக்குது. இந்த ஊட்டச்சத்துக்கள் நம்முடைய சருமத்தை சேதத்திலிருந்து பாதுகாக்கவும் அதனுடைய அமைப்பை மேம்படுத்தவும் உதவி செய்யுதுங்க. உங்களுடைய வயதான தோற்றத்தை குறைக்க உங்கள் உணவில் தினசரி சிறிதளவு நட்ஸ் மற்றும் விதைகளை சேர்த்துக்கொள்வது ரொம்பவே அவசியம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வாட்டர்மெலன், தர்பூசணி. தர்பூசணி கோடையில் புத்துணர்ச்சியூட்டும் பழம் மட்டுமல்லங்க, சருமத்திற்கு ஈரப்பதமூட்டும் பழம். வயதான தோற்றத்தை குறைக்க உதவி செய்யுது. இதில் லைகோபின், விட்டமின் ஏ மற்றும் விட்டமின் சி, அமினோ அமிலங்கள் நிறைய இருக்குது. இது சருமத்திற்கு தேவையான கொலாஜன் உற்பத்தியை அதிகரித்து நம்மளுடைய சருமத்தை என்றென்றும் இளமையுடன் வைத்திருக்க உதவி செய்யுதுங்க. இந்த மாதிரி உணவுகளை நீங்கள் தினசரி சாப்பாட்டில் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய தோற்றம் என்றும் இளமையாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இது போன்ற ஆரோக்கியமான உணவுகளை உங்களுடைய டயட்டில் நீங்கள் சேர்த்துக்கிறது மூலியமாக நீங்கள் எப்போதுமே இளமையோடவும் புத்துணர்ச்சியோடவும் இருப்பீங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.